இடஒதுக்கீடு விளக்க பொதுக்கூட்டத்துக்கு தலைமை தாங்கி இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் என் அன்பு தோழர் தலித் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலர் மாவி சசிகுமார் அவர்களே, தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில மாவட்ட ஒன்றிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, தோழமை அமைப்புகளுக்கும் நாம் நன்றி சொல்லிக்கொண்டு, கடைசியாக எழுச்சி உரை ஆற்றி ஆற்ற காத்திருக்கும் மேற்கு மண்டலத்தில் அருந்தியருக்கு மட்டுமல்லாமல் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழினத்துக்கே தளபதியாய் உருமாறிக் கொண்டிருக்கும் தோழர் திரும திரு Nagai Thiruvalluvan அவர்களுக்கு திராவிட சமத்துவ கட்சியின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த அருந்தியரிட உள் ஒதுக்கீடு என்பது கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால போராட்டங்கள், ஊர்வலங்கள், பேரணி, மாநாடு, எழுத்து வடிவங்கள், ஆர்ப்பாட்டங்கள், துண்டு அறிக்கைகள், ஏகப்பட்ட போராட்ட வடிவமாக ஜனநாயக முற்போக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட ஜனநாயக அமைப்புகள் அனைத்தும் கலந்து கொண்டு பதினைந்து வயது சட்ட போராட்டம் நடத்தி இந்த உச்ச உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அருந்தியர் இடஒதுக்கீடு செல்லும் என்று ஒரு மகத்தான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கி அது அருந்தியர் மக்கள் கொண்டாடி மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்குள் இங்க தமிழ்நாட்டில் ஒன்று மூன்று பெரும் சக்திகள் இந்த அருந்தியர் மக்களுக்காக எதிராய் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக இந்த அருந்தியர் இடஒதுக்கீடு அடி அருந்தியர் இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் அந்த இடஒதுக்கீடுக்காக போராடிய அனைத்து போராளிகளுக்கும் திராவிட சமத்துவத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இடஒதுக்கீடுக்காக மரணித்த தன் ஜீவனை தன் உயிரை இந்த மண்ணில் தன் பலியாகி போன அந்த போராளிகளுக்கு வீரவணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். அந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக மூன்று தமிழகத்தில் மூன்று அடையாள சக்திகள் அருந்தியருக்கு எதிராய் உருவாகின்ற நின்று கொண்டிருக்கிறார்கள். முதலாவது புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அவர்கள் இரண்டாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமா அவர்கள், மூன்றாவது பாஜகவின் அடிவரடி ஆர் எஸ் கைகூலி சீமான் அவர்கள், அருந்ததியரின் ஜென்ம விரோதி. இந்த மூன்று தலைவர்களும் அருந்ததியர் மக்களுக்காக அடித்தட்ட மக்களில் ஊமை சமூகமாக இந்த தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு எதிராய் நின்று கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி இரண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழக அன்றைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அருந்தியருக்கு உள்ளிடஒதுக்கீடு கொண்டு வந்த அந்த சட்டத்தை எதிர்த்து அன்றைய நாள் தமிழகத்தில் இது கருப்பு நாள் என்று வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவித்து இன்று வரைக்கும் இந்த சமூகத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார். நான் கிருஷ்ணசாமிக்கு அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான், இடையில் எத்தனை வருடங்களாக பட்டியல் சமூகத்தை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொன்னீர்களே, இன்றைக்கு அந்த உங்களுக்கு நிலைப்பாடு என்ன? பட்டியல் சமூகத்தில் இருக்கின்றீர்களா, வெளியேறி போகிறீர்களா? இந்த சமூகத்தின் மீது உங்களுக்கு என்ன அவ்வளவு ஒரு வன்மம்? அவர்கள் சொல்கிறார், அருந்தியர்களுக்கு உள்ளிடத்தோடு கொடுத்தால் பறையரும் பல்லர்களும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நடந்த கலவரம் மறுபடியும் திரும்பும் என்று சொல்கிறார். நான் அவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கலவரம் நீங்க மறுபடியும் நடக்க நினைத்தால் அது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக எங்களை பட்டியலிட்டு வெளியேற்றுங்கள் என்று சொல்லி அந்த போராட்டத்தை வலுவாக நடத்துங்கள். இந்த அருந்ததியர் சமூகத்துக்கு எதிராக நீங்கள் நடத்த வேண்டாம். அடுத்ததாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு கேள்வி, உங்கள் கட்சியிலே ஆரம்ப கால கட்டங்களில் உங்களை தூக்கி சுமந்த அருந்ததியர்கள் அவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். உங்களை இந்த கட்சி இந்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் அருந்ததியர் சமூகம். அதை தயவாய் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இந்த மேற்கு மண்டலத்திலும் சரி இந்த அருந்தியர்கள் அமைப்புகள் வளரும் போது அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் அமைப்புகள் தோய்வாய் போயிட்டது. அதற்கு முக்கியமான காரணம் தமிழ் புலிகளின் வளர்ச்சி வளர்ச்சி தான். மேற்கு மாவட்டத்தில் தமிழ் புலிகள் வளர்ச்சி அடையும் போது திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி காணாமல் போய்விட்டது. அதனுடைய வன்மம் அவர்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சீர மறுசீராய் மனு கொடுத்தாலும் எங்கு நீங்க சென்றாலும் இந்த உள் இடஒதுக்கீடு தீர்ப்பு மறுபடியும் அருந்ததிக்கு சாதகமாய் வரும் என்று நாங்கள் உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். அடுத்தது பாஜகவின் அறுவடி ஆர் எஸ் என் கைக்கூலி சீமான் அவர்களுக்கு, சீமான் கிழக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இருந்து அவர்களுக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த அருந்ததியர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கின்றான். இந்த சமூகத்திற்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அவர்கள் இடஒதுக்கீடு, அருந்ததியர் இடஒதுக்கீடு பல்லர்களுக்கும் பறையர்களுக்கும் பொருளற்றவர்களாய் இருக்கிறார்கள். இந்த அருந்ததி சமூகத்துக்கு ஏன் கொடுத்தார் என்று கேட்கிறான். உண்மையிலுமே மனச்சாட்சி உள்ளவர் சொல்லணும், பொருளற்றவர்களாய் இருக்கிறது பல்லரா பறையரா அருந்ததியரா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஒன்றொன்று இந்த இடைத்தேர்தலில் இருந்து சென்னையிலே தமிழ் புலிகள் கட்சி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தது. அதில் ஒரு அவர்கள் ஒரு வன்மமாய் நினைத்து இவர்களெல்லாம் நம்மளுக்கு எதிராக நிற்கிறது என்று அவரை தமிழ் புலிகள் தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்களை கொல்றதுக்கு ஒரு கூலிப்படையை அமைக்கிறது ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்குது. எப்பொழுதும் அவர்கள் தோழர் நாகை திருவள்ளுவன் சொல்லியிருக்கிறார், எப்பொழுதும் தமிழ் தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்கிற சீமான் என்னை கொல்வதற்கு இந்திக்காரனை அமைத்துக் கொண்டிருக்கிறான், இதான் இவனை தமிழுடைய பற்றா என்று கேட்கிறான். தொடர்ந்து வரும் காலங்களில் அடிக்கடி சொல்வான் சீமான், நாங்கள் நெய்தல் படை அமைப்போம், நெய்தல் படை அமைப்போம் என்று. அருந்தியர்கள் தோழர்கள் இந்த வருங்காலில் உங்களுக்கு எதிராக ஒரு நெய்தல் படை அமைப்போம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் திராவிட சமத்துவ கட்சியில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.